அரியலூர், கடலூர், நாகை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை அடுத்து பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. அரியலூர் மாவட்டத்தில் நேற்றிரவு பத்து மணிக்கு மேல் தொடங்கிய மழை விடிய விடிய கொட்டி தீர்த்தது. நாமக்கல் மாவட்டத்தில் பதிமூன்று சென்டிமீட்டருக்கு மேல் பதிவான மழையால் தாழ்வான பகுதிகளில் கழிவு நீருடன் சேர்ந்து மழைநீர் கலந்து தேங்கியது. இதனால் ஊர்தி ஓட்டிகளும் நடந்து செல்வோரும் கடும் அவதியடைந்தனர். கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம், பண்ருட்டி, நெய்வேலி, காட்டுமன்னார் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. தொடர்மழை காரணமாக கடலூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. எனினும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படாததால் மாணவ மாணவிகள் குடைபிடித்தவாறு நடந்தே சென்றனர். புதுச்சேரி முழுவதும் மழை கொட்டி தீர்க்கிறது. எனினும் கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் பொதுமக்களின் பரபரப்பான பயணம் சாலைகளில் தொடர்கிறது. புதுச்சேரியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. எனினும் சீறி பாய்ந்து வரும் கடல் அலைகளின் ஆபத்தை உணராமல் நீராடிய சுற்றுலா பயணிகளை காவல்துறையினர் எச்சரித்து வெளியேற்றினர். இதனிடையே வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலு இழந்துள்ளதால் இந்திய வானிலை ஆய்வு நடுவம் கூறியுள்ளது. இதனால் மழை அளவு குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.